அவர் பணிபுரிந்திருக்கிறார். மூத்த பத்திரிகையாளர். இந்த பத்திரிகையாளர் என்று சொன்னாலே ஏதோ ஒரு குறிப்பிட்ட துறையில பத்திரிகையாளர் இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா காலம்னிஸ்ட் சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட துறை, விளையாட்டு மட்டும் இல்ல அறிவியல் மட்டும் இப்படி இருக்கும். ஆனால் பல்வேறு துறைகளிலே பத்திரிகையாளராக இருந்திருக்கிறார், இருந்து கொண்டிருக்கிறார். உதாரணம் சொல்ல என்றால் பொருளாதாரத்தை பற்றி பேசுவார், இலக்கியத்தை பற்றி பேசுவார், பல புத்தகங்கள், தமிழ் புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அப்படி ஒரு பெரிய ஆற்றல் மிக்கவர். அதாவது ஒரு திருக்குறள் சொல்லுவாங்க, சுழல் வல்லன் சுழல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல் வெல்லல் யாருக்கும் அரிது என்று சொல்வார்கள்.
இதான் என்னோடது.
அப்படிப்பட்ட அந்த குறளுக்கு இலக்கணமாக திகழக்கூடிய ஒரு பெரிய அறிஞர் அவர் இன்றைக்கு தொகுப்புரை வழங்க வந்திருக்கிறார்.
ஹெச்டிஎம்ஐ மாட்டேன்.
திரு பத்மன் அவர்களை தொகுப்புரை வழங்கி இந்த நிகழ்ச்சியை நடத்தி தருமாறு பணிவோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
வேற என்ன பண்ண, ரெண்டு இருக்கு.
உங்களுடைய கரவொலி மூலம் அவரை கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி பத்மன்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். முதலில் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், உங்களுடைய மொபைல் போன்களை அனைவரும் அமைதி காக்குமாறு செய்யவும். அதற்கு முன்னோடியாக நான் எனது மொபைல் போனை அமைதி காக்க செய்கிறேன். வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் இங்கு வாழும் உயிர்கள் எல்லாம், பயிற்று பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திடல் வேண்டும் என்று சொன்னார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இதனை சிலர் தவறாக புரிந்து கொண்ட காரணத்தினால் டாஸ்மாக் மூலம் பாரை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவ்வாறு இல்லாமல் பாரதியார் என்ன சொன்னாரோ அதை சரியாக புரிந்து கொண்ட வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம், அனன்யா பவுண்டேஷன் மற்றும் தியாகராய நகர் சிருங்கேரி சாரதா பீடம் ஆகிய அமைப்புகளுடன் இணைந்து நலிவுற்ற குழந்தைகளின் மேம்பாட்டுக்காக இலவச மாலை நேர பாடசாலைகளையும் பல்வேறு பயிற்சி வகுப்புகளையும் நடத்தி வருகிறது. எழுத்தறிவிக்கும் இந்த இறை பணியை போற்றுகின்ற புனித விழாவான மாலை நேர பாடசாலை ஆண்டு விழா தற்போது உங்கள் பேராதரவுடன் இனிதே தொடங்குகிறது. உங்கள் கரவொலி மூலம் அதனை தொடக்கி வையுங்கள். நன்றி. இனிய தொடக்கம் என்பது இறை வணக்கத்துடன் இணைந்ததல்லவா? ஆகையால் வாழ்வை பசுமையாக்கும் இறைவனை பாடி துதிக்க வருகின்றனர் பச்சையப்பன் தெரு பாடசாலை மாணவ மாணவியர். வாருங்கள் பச்சையப்பன் பாடசாலை மாணவ மாணவிகளே, முதற்கண் உங்களுடைய ஆசிரியரை அறிமுகம் செய்து வையுங்கள்.
நான் பிடிச்சிக்கிறேன். சொல்லுமா.
ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவத்து மே சதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. புத்தி பலம் யசோ தைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்துவம் ச ஆத்மா ஸ்மனாத் பவேத். நன்றி.
நன்றி குழந்தைகளே.